தாராபுரம் விடுதியில் தங்கி படிக்கும் தனியார் பள்ளி மாணவர்கள் 17 பேருக்கு பாலியல் தொல்லை. விடுதியின் கண்காணிப்பாளர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் உள்ள சிந்து மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தனியார் பள்ளியில் விடுதியில் தங்கி படிக்கும் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அப்பள்ளியின் விடுதி கண்காணிப்பாளர் சரண், வயது 25, தொடர்ந்து பல மாதங்களாக பாலியல் தொல்லை கொடுத்து வந்துள்ளனர். ஒரு கட்டத்திற்கு மேல் பாலியல் தொல்லையை தாங்க முடியாத மாணவர் சம்பவம் பற்றி தனது பெற்றோர்களிடம் கூறி கதறி அழுதுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பெற்றோர்கள் மற்றும் அவரது உறவினர்கள் நேற்று பள்ளியின் முன் திரண்டு பாலியல் தொல்லை கொடுத்த நபர்களை கைது செய்து பள்ளியை மூடி சீல் வைக்க வேண்டும் என பிரச்சினை எழுப்பியதாக கூறப்படுகிறது. சம்பவம் அறிந்த தாராபுரம் போலீசார் தனியார் பள்ளிக்கு விரைந்து சென்று ஆர்ப்பாட்டம் மற்றும் போராட்டத்தில் ஈடுபட முயன்றவர்களை தடுத்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியதை அடுத்து பாதிக்கப்பட்ட மாணவனின் பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் சரண், வயது 25, கைது செய்யப்பட்டுள்ளார். தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. பிரபல தனியார் பள்ளியில் சைனிக் கோச்சிங் சென்டர் நடந்து வருவதால் இதில் சேர்ந்து படிக்கும் ராணுவத்தில் சேர விருப்பமுள்ள மாணவர்கள் 50க்கும் மேற்பட்டோர் இங்குள்ள விடுதியில் தங்கி படித்து வருவது குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்ட சரண் யார், எந்தெந்த பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது, புகார் கூறப்பட்ட நபர்கள் மீதுதான் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதா, பள்ளி சம்பந்தப்பட்ட முக்கிய நபர்கள் இதற்கு உடந்தையாக இருந்துள்ளார்களா, இதில் ஏதாவது குளறுபடி உள்ளதா என்ற தகவல் போலீசாரிடம் இருந்து வெளியிடப்படவில்லை. இந்நிலையில் எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி பள்ளிக்கு இன்று விடுமுறை விடப்பட்டுள்ளதாக பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் பெற்றோர்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டு விடுமுறை அளித்ததாக கூறப்படுகிறது. பள்ளியின் முன்பு 50க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் நேற்று ஒரு மாணவன் புகார் அளித்த நிலையில் விடுதி கண்காணிப்பாளர் சரண் மீது புகார் அளித்த நிலையில் இன்று 16 மாணவர்கள் தற்போது வரை புகார் கொடுத்திருப்பதாக தெரியவந்துள்ளது. போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது.
ஓகே.